ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஆனந்தபுரம் முத்துமாரியம்மன் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. புனராவர்த்தனம் ஜீர்ணோதாரணம் அஷ்டபந்தன சமர்ப்பணம் மகா கும்பாபிஷேகம் அழைப்பிதழ். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. அன்புடையீர் வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பஞ்சபூதங்களால் ஒன்றானதும் பிரபஞ்சத்தில் உள்ள சகல ஜீவராசிகளுக்கும் மழை என்னும் நீர் ஆதாரத்தை அள்ளி அளிப்பவளும் நம்மையெல்லாம் காத்து அருள் புரியும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் திருக்கோவிலை பக்தர்கள் ஆசையாலும் பொருள் உதவியுடனும் சீரமைத்து அம்மன் திருவருளால் நிகழும் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி 15/09/2024 ஞாயிற்றுக்கிழமை துவாதசி திதி திருவோணம் நட்சத்திரம் அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 10:30 மணிக்கு மேல் 11:30 மணிக்குள் விருச்சிக லக்னத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதால் அனைவரும் பக்தர்கள், ஆன்மீக அன்பர்கள், பகுதிவாழ் பெருமக்கள் தவறாமல் கலந்து கொண்டு இறையருள் பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.